ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக தேர்தல் ஒரு புதுமையான தேர்தலாக இருக்குமா? விஜயின் தாக்கம் எந்த அளவுக்கு திராவிட கட்சிகளை ஆட்டி படைக்க போகிறது அப்படின்னு ஒரு புறம். விஜயால் எந்த இம்பாக்டும் நடக்க போறதில்லை, அவருக்கான வாக்குகளை அவருக்கான ரசிகர் வாக்குகளை பிரிச்சுட்டு நகர்ந்துருவார். பாஜக கூட்டணிங்கிறது காலத்தின் கட்டாயத்தில் அவங்க தள்ளப்படுறாங்க. அதிமுக வந்து பாஜக கூட்டணிக்குள்ள போகுது. போனதற்கு பிறகும் இதை எப்படி சரியா மாற்றி இந்த ஆட்சியை கையில் எடுக்கணும், அதுவும் தனிப்பெரும்பான்மையோடு வந்தால் பாஜக பிடியும் தேவை கிடையாது, நம்மளுடைய அதிகாரத்தை நம்ம கையில் வச்சுக்கலாம் அப்படின்னு எடப்பாடி ஒரு கணக்கு போடுறாரு. அமித்ஷா தமிழகம் வருகை, அமித்ஷா வர்றாரு, ஒரு என்டிஏ கூட்டணியுடைய ஒரு தளபதியாக பார்க்கப்படுற ஒருவர். ஆனால் இங்கிருந்து எடப்பாடி அவர்கள் பார்க்கவே கிடையாது. அமித்ஷா கடும் கோபமாயிருக்கிறார். மீண்டும் ஊழல் கட்சி திமுக, ஊழலில் திளைத்த கட்சி திமுகங்கிறது அவங்களோட நரேட்டிவா இருக்க போதா, அதுதான் அவங்க எடுத்துட்டு போறாங்களா? திமுக கூட்டணி விரிசல் இல்லாமல் தொடர்கிறது, பட் விரிசலை சந்திக்கும்.
National Arogya Expo and
Ayush Conclave.
நம்ம சென்னையில்
மணப்பாக்கத்தில் உள்ள
Heartfulness Institute, Babuji
Memorial Ashram.
January nine to twelve.
Click the link below and register.
Aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக தேர்தல் ஒரு புதுமையான தேர்தலாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் பலரும் பார்க்குறாங்க. காரணம், விஜய்ங்கிற ஒரு பிளேயர் வந்திருக்கிறாரு. அந்த இம்பாக்ட் பிளேயர் எந்த அளவுக்கு இம்பாக்டை கிரியேட் பண்ண போகிறாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாறு திரும்பும் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவை கையில் எடுத்துருக்கிறாங்க. விஜயின் தாக்கம் எந்த அளவுக்கு திராவிட கட்சிகளை ஆட்டி படைக்க போகிறது அப்படின்னு ஒரு புறம். விஜயால் எந்த இம்பாக்டும் நடக்க போகிறதில்ல, அவருக்கான வாக்குகளை அவருக்கான ரசிகர் வாக்குகளை பிரிச்சுட்டு நகர்ந்துருவார். இந்த திராவிட கட்சிகளுக்குள்ளே தான் போட்டியே. மீண்டும் திமுக டூ பாயிண்ட் ஜீரோவா இல்லை அதிமுக ஆட்சியை பிடிக்கிறதா? ஏன்னா தொடர்ந்து திமுக ஆட்சியில் இருந்த வரலாறு கிடையாதுங்கும் பொழுது அதிமுக ஆட்சியை பிடிக்கிறதா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள். நான்கு முனை போட்டி தான், நான்கு முனை போட்டி தான் ஆல்மோஸ்ட் உறுதி. திமுக கூட்டணி, என்டிஏ கூட்டணி, நாம் தமிழர், விஜய் இப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் போயிட்டு இருக்கிறது. இந்த அலைன்ஸில் யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம், யார் இந்த வெற்றி கனியை பறிக்க போகிறாங்க அப்படிங்கும்போது இருநூறு தொகுதிகளை வெல்லணும் அப்படின்னு திமுக முனைப்பு காட்டுறாங்க. திமுகவுடைய எதிர்ப்பு அலைகளை, அந்த எதிர்ப்பு வாக்குகளை சரியாக அறுவடை செய்து அதிமுக இந்த முறை ஆட்சியை கைப்பற்றணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. குறிப்பாக அதிமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பத்து வருடம் ஆட்சியில் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மூன்றாவது முறையும் அறுபத்தாறு எம்எல்ஏக்களை வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது தொகுதிகள், முப்பது முப்பத்தைந்து தொகுதிகளில் குறைந்த அளவிலான வாக்குகளில் ஒரு ஐயாயிரம் வாக்குகளுக்கு கீழே நிறைய தொகுதிகளில் கோட்டை விட்டாங்க அதிமுக. ஸோ இப்போ அவங்களுடைய ஃபார்முலா என்னவா இருக்குன்னா, திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா, திமுக மீது இருக்கக்கூடிய இந்த அதிருப்திகளை அறுவடை செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய அந்த ஒரு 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 எட்ஜ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான தொகுதிகளை ஸ்பாட் பண்ணி அந்த தொகுதிகளில் வேலை செஞ்சு அந்த வாக்குகளை சரியாக கவரணும் அப்படிங்கிற பிளானை கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக அவங்க பண்ணுறாங்க. அதற்கு அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறது வந்து கூட்டணியையும் கையில் எடுக்கிறாங்க. ஸோ அப்படித்தான் எடப்பாடி அவர்கள் ஒரு கணக்கு போடுறாரு. அந்த கணக்கு போகுது. பாஜக கூட்டணிங்கிறது காலத்தின் கட்டாயத்தில் அவங்க தள்ளப்படுறாங்க. அதிமுக வந்து பாஜக கூட்டணிக்குள்ளே போகுது. போனதற்கு பிறகும் இதை எப்படி சரியாக மாற்றி இந்த ஆட்சியை கையில் எடுக்கணும், அதுவும் தனிப்பெரும்பான்மையோடு வந்தால் பாஜக பிடியும் தேவை கிடையாது, நம்மளுடைய அதிகாரத்தை நம்ம கையில் வச்சுக்கலாம் அப்படின்னு எடப்பாடி ஒரு கணக்கு போடுறாரு. ஸோ இப்போ அந்த கணக்கை தொடங்கி இருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு, அதாவது இரண்டு நாட்களாக நடக்கக்கூடிய நிகழ்வு, அமித்ஷா தமிழகம் வருகை. அமித்ஷா வர்றாரு, ஒரு என்டிஏ கூட்டணியுடைய ஒரு ஒரு தளபதியாக பார்க்கப்படுற ஒருவர். ஆனால் இங்கிருந்து எடப்பாடி அவர்கள் பார்க்கவே கிடையாது. அமித்ஷா கடும் கோபமாயிருக்கிறார். இரண்டு நாட்களாக பார்க்க வரல எடப்பாடிங்கும் போது கடும் கோபம். இந்த செய்தி எடப்பாடி அவர்களுக்கு தெரிவிக்கப்படுது. அங்கிருந்து எடப்பாடி அவர்கள் டெல்லி போறார். டெல்லி போயிட்டு பேச போறார். ஸோ பேசிட்டு வந்ததற்கு பிறகு எடப்பாடி பேசிய தோரணையை பார்க்கும் பொழுது ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாரு, கராராக இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்விகள் வருது. என்ன அப்படின்னா, பாஜக பிடி கூட்டணியில் அதிமுக இருந்தாலும் அதிமுக தன்னுடைய இடங்களை விட்டு கொடுக்க விரும்பவில்லை, தன்னுடைய செல்வாக்கான பகுதிகளை விட்டு கொடுக்க விரும்பலை அப்படிங்கிறத தெளிவாக காட்டுறாங்க. கிட்டத்தட்ட எடப்பாடி அவர்கள் சொல்றாரு, ஓபிஎஸ்க்கு இடமே கிடையாது அப்படிங்கிறத திட்டவட்டமாக சொல்றாரு. டெல்லியாச்சு, டெல்லிக்கிட்டே சொல்லியாச்சு அப்படிங்கிற தோரணை. டெல்லிக்கிட்டே சொல்லியாச்சுன்னா பாஜக சொன்னாலும் சரி சேர்க்க முடியாது அப்படிங்கிறத தெளிவுபடுத்துகிறார். இப்படி தெளிவுபடுத்தும் பொழுது ஓபிஎஸ் உடைய அரசியல் வாழ்க்கை எதிர்காலம் என்னவாகிறது, அரசியல் அனாதையாகிறாரா ஓபிஎஸ் அப்படிங்கிற ஒரு டைட்டில்ஸ்லாம் வீடியோஸ் பண்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது ஓபிஎஸ் உடைய எதிர்காலம்ங்கிறது என்னவாக போகிறது? ஒரு தனி கட்சியாக விஜயோடு தான் அவர் கூட்டணி போக போகிறார். ஏன்னா திமுகங்கிற ஒரு செலெக்ஷன் பண்ண முடியாது. ஸோ வந்து அவர் ஓபிஎஸ் ஒரு துரோகின்னு குறிப்பிடுறாரு. ஓபிஎஸ் வந்து ஒரு துரோகி ஒரு அப்படிங்கும்போது நான் ஓபிஎஸ் பக்கத்துலேயே வச்சுக்க மாட்டேன்னு எடப்பாடி அவர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறார். அடுத்து அன்புமணியோடு இவர்கள் ஏற்படுத்திய கூட்டணி. அன்புமணி பாமக கட்சி, அப்பா மகன் சண்டை வீரியமாக போயிட்டு இருக்கிறது. ஸோ அப்ப அப்பா வந்து மகனை வீரியமாக எதிர்க்கிறார். இருந்தாலும் என்டிஏ கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியை இங்கு ஏற்படுத்துது, அதிமுக ஏற்படுத்துதுங்கிறத நிரூபிக்கணுங்கிறதுக்காக எடப்பாடி அவர்கள் அன்புமணியோடு நடத்தி கூட்டணியை அறிவித்து விட்டார். இப்போ இந்த கூட்டணி எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னா, குறிப்பாக வடக்கு அரசியல் தெற்கு அரசியலுங்கிற மாதிரி தமிழகத்தில் ஒரு நான்கு பகுதிகளை பிரிச்சுக்கலாம். தென் மாவட்ட அரசியல், கொங்கு அரசியல், டெல்டா அரசியல், நார்த் அரசியல். இப்படி பார்க்கும்போது கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை அதிமுக சற்று ஒரு பலமான கட்சியாகத்தான் பார்க்க முடியும். ஸோ அதனால் அவங்க அந்த கையில் எடுக்கிறாங்க. தெற்கு பகுதியை பொறுத்தவரை தென் மண்டலங்கள் அதிமுக வந்து சமூக வாக்குகளாக ப ஒரு வாக்குகளை கணிசமாக வச்சிருக்கிறாங்க. ஸோ அங்கேயும் டெல்டாவில் ஒரு வீக்கான ஒரு ஜோனாக தான் அதிமுக பார்க்க முடியுது. நார்த்தில் வந்து பாமகவோடு கூட்டணி வைக்கும் பொழுது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்புக்கான ஒரு நாற்பத்தைந்து தொகுதிகள், குறிப்பாக சேலம், நாமக்கல், ஈரோடு, மேலே தருமபுரி, கிருஷ்ணகிரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இது போன்ற பகுதிகளில் வன்னிய மக்கள் அதிகமாக இருப்பதால் வன்னிய வாக்குகளை அப்படியே எடுத்து நம்மளுடைய பாக்கெட்டில் போட்டுக்கணும். அந்த அந்த நான் சொன்னல ஒரு லீஸ்ட் ஓட்டுகளில் தோற்கப்பட்ட தொகுதிகளில் குறிப்பாக இந்த வாக்குகளை வைத்து கொண்டு அறுவடையில் வெற்றியாக மாற்றணும் அப்படிங்கிறதுல குறிப்பாக இருக்கவும் அந்த அன்புமணி அவர்களோடு கூட்டணின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னா, நிச்சயமாக வடக்கு பகுதிகளில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு யூனிட்டான அதிமுக pmk allience வந்து வரும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்ததுனால அந்த சார்ந்து எடப்பாடி அவர்கள் நிலைப்பாடு கொண்டிருந்ததுனால அவங்க மேலே ஒரு கணிசமான ஒரு பார்வை இருக்குது. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு கட்சி ப்ராப்ளம் இருந்தாலும் இவங்க டேரெக்டாக வந்துட்டாங்க, அலைன்ஸ்க்கு வந்துட்டாங்க. இது ஏடிஎம்கேக்கு ஒரு முதல் ப்ளஸ் ஃபார்வர்டு, அதாவது கூட்டணியாக திமுக கூட்டணி ஒரு ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க, வெற்றி கூட்டணினா அப்போ அந்த கூட்டணியை வீழ்த்துவதற்கு அப்படிங்கும்போது ஒரு ஸ்டெப் ஃப்ரண்ட்டில் வர்றாங்க. ஸோ அது ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயமா பார்க்குது. இந்த அந்த பாசிட்டிவ்லேயே டெல்லி போயிட்டு வராரு. டெல்லி போயிட்டு வந்து தன்னுடைய நிலைப்பாடு இதுதான், ஓபிஎஸ்க்கு இடம் கிடையாது, துரோகிக்கு இடம் கிடையாது அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லும் பொழுது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, கிளியர் கட்டாக இருக்காங்க, என்ன வியூன்னு இருக்காங்க, என்ன தொகுதிகளில் போட்டியிட போகிறோம்னு இருக்காங்க. பாஜக தங்கள் தரப்புலேருந்து எவ்வளோ கேள்விகள் கேட்டாலும், அதாவது இப்போ அமித்ஷாவிடம் அடிபடிவார் எடப்பாடின்னு பார்த்தா எடப்பாடியிடம் அமித்ஷா இறங்கி வராரா, அதாவது பாஜகவுக்கு வேறு அதிமுக விட்டா வேறு ஆப்ஷனே கிடையாதுங்க அப்படிங்கும்போது அவங்க இறங்கி வராங்களாங்கிற ஒரு கேள்விகளை தான் வைக்க முடியுது. ஏன்னா பாஜக கிட்டத்தட்ட தொண்ணூறு தொகுதிகளை கேட்டாங்க, தொண்ணூறு தொகுதிகள் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுல எடப்பாடி அவர்கள் சொல்லப்பட்டதா செய்திகள் வந்தது. அதில் ஸ்டிக்கானா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது. அது ஒரு ஒரு நல்ல சமிஞ்சை தான். அதாவது என்டிஏ கூட்டணியில் அதிமுக இணைந்தது அப்படிங்கிறது அந்த என்டிஏ கூட்டணி அதிமுக சார்ந்து தமிழகத்தில் அதிமுகவை சார்ந்து தான் இருக்குங்கும் போது இவங்களுக்கு ஒரு பெரிய உங்களோட கை ஒரு கை மேலே இருக்கும். அது ஒரு பெரிய பாசிட்டிவான சைனாக தான் பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது எடப்பாடி அவர்கள் வந்து முதல் ஸ்கோராக பிஎம்கே அலைன்ஸை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அடுத்ததாக டெல்லி போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவர் பேசின விஷயங்கள் வந்து நிறையா இருக்குது. அண்ட் திமுக மேலுமே இப்போ இங்கே வெறுப்புகள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா திமுக வந்து பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த போராட்டங்கள், மா ஆசிரியர் போராட்டம், செவிலியர் போராட்டம் அப்படிங்கக்கூடிய பல போராட்டங்களை தங்கள் பக்கம் திருப்பி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுலையும் அதிமுக கட்சி ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. பட் அதை எந்த அளவுக்கு வீரியமாக அரசியல் செய்கிறாங்க, எந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்கிறத பொறுத்து. ஏன்னா திமுக வந்து அதை தாங்கள் ஐந்து வருடங்களில் கொண்டு வந்த திட்டங்களை மேற்கோள் காட்டி அவங்க பிரச்சாரங்களை வந்து மேற்கொள்ளும் பொழுது அதை எந்த அளவுக்கு வீரியமாக எதிர்க்க முடியும். இப்போ குறிப்பாக இந்த ஆட்சி அதில் நாலரை லட்சம் கோடி கிட்டத்தட்ட முறைகேடுங்கிற மாதிரி எடப்பாடி அவர்கள் ஒரு பட்டியலை கொடுக்குறாரு. ஸோ அதில் வந்து வருவாய்த்துறையில் எவ்வளோ, பத்திரப்பதிவுத்துறையில் எவ்வளோ, நகராட்சி துறையில் எவ்வளோ அப்படின்ட்டு பல விஷயம், வேளாண் துறையில் என்ன, நெடுஞ்சாலைத்துறைன்னு ஒரு பட்டியல் இடுறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தணுங்கிறது. நாலரை லட்சம் கோடி அப்படிங்கும்போது அதை எப்படி எடுத்துகிட்டு போய் சேர்க்குறாங்க. இப்போ மீண்டும் ஊழல் கட்சி திமுக, ஊழலில் திளைத்த கட்சி திமுகங்கிறது அவங்களோட நரேட்டிவாக இருக்க போதா, அதுதான் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. ஸோ ஏன் அப்படின்னா என்ன என்ன எலெக்ஷனில் என்ன நரேட்டிவ் கையில் எடுக்க போகிறாங்க? ஒன்று பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு எடுக்க போகிறாங்களா, இந்த ஆட்சியில் அப்படின்னா சட்ட ஒழுங்கு சீர்கேடுன்னு எடுக்க போகிறாங்களா, அல்லது முழுக்க முழுக்க ஊழல், இத்தனை லட்சம் கோடிகள் ஊழல், இத்தனை லட்சம் கோடிகள் ஊழல், இத்தனை லட்சம் கோடிகள் ஊழல், எந்த ப்ரொபகண்டா எடுக்கிறாங்க, அது எந்த அளவுக்கு ரீச் ஆகும்? ஏன்னா இப்போ பாதுகாப்பற்ற மாநிலம் தமிழகம்னா அதர் கம்பேர்ட்லி அதர் ஸ்டேட் என்ன ஸ்ட்ராட்டஜி, நம்ம தமிழ்நாட்டில் வந்து என்ன ஸ்டேட் அப்படிங்கும்போது அது ஒரு அதை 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 பேஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அண்ட் அதிமுக பீரியடில் நடந்தது அப்படிங்கிற விஷயங்களும் இருக்குது. ஸோ ஊழல் அப்படிங்கும்பொழுது மக்கள் மனதில் ஊழல் கட்சி, ஊழல், இத்தனை லட்சம் கோடி ஊழல், இந்த நரேட்டிவை தான் அவங்க எடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறதும் இருக்குது. ஏன்னா வாரிசு அரசியல் அப்படிங்கிற ஒரு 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 செட் எடுக்கிறாங்க, இதையும் இப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகும்? ஏன்னா விஜயும் அதை கையில் எடுக்கிறாரு. ஸோ விஜய்க்கு அது சாதகமாக முடிஞ்சிருமாங்கிற ஒரு கேள்விகளும் இருக்கு இல்லையா? ஸோ இப்படி பிரித்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. எனிவேஸ் நாலரை லட்சம் கோடி இவ்வளவு முறைகேடு, துறை வாரியாக இவ்வளவு முறைகேடு அப்படிங்கும் பொழுது அது எந்த அளவுக்கு இம்பாக்டாக தேர்தலில் மாறணும் அப்படிங்கிறது, அதாவது திமுக எதிர்ப்பை எந்த அளவுக்கு அதிமுக பயன்படுத்த போகிறது அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர், அண்டு வலுவான கூட்டணியை அதிமுக அமைக்க முடிந்தால் அது ஒரு ஃபேக்டர். இது ரெண்டும் தான் வீழ்த்தக்கூடிய ஆயுதமாக மாறும். அதில் ஒரு ஒரு ஸ்டெப்பாக அவங்க வர்றாங்க. வரும்பொழுது போட்டி இன்னும் வலுவாகத்தான் இருக்க போகிறதுங்கிறத தெரிய வருது. இன்னொரு பக்கம் டிடிவி டிடிவி வந்து சற்று டிடிவியை சேர்ப்பதற்கு ஏடிஎம்கே வந்து ஒத்துக்கிட்டாங்கங்கிற மாதிரியான ஒரு தோரணை இருக்குது. ஸோ டிடிவிக்கு இடம் உண்டு, அலைன்ஸில் வந்து வந்துடுவார். ஓபிஎஸ் அண்ட் சசிகலாவுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வை தான் விழுகுது. ஸோ அதுதான் நடக்க போகுதாங்கிறதையும் பார்க்கணும். இன்னொரு புறம் திமுக கூட்டணி விரிசல் இல்லாமல் தொடர்கிறது. பட் விரிசலை சந்திக்கும். ஏன்னா காங்கிரஸோடு ஒரு புகைச்சல் இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் காங்கிரஸ் திமுகலேருந்து வெளியேற வெளியேறவே வெளியேற வாய்ப்பே இல்லைங்கிறது ஒரு நிலைப்பாடு. அனைத்தரும் அரசு இன்னொரு அதை தான் சொல்லுவாங்க. ஒரு ஒரு புகைச்சல் இருக்கிறது வெளிப்படையாக தெரியுது. அந்த புகைச்சல் எந்த அளவுக்கு இருக்க போகுது, தேர்தல் நேரத்தில் எதுவும் நடக்க போகிறதா அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இருபத்தஞ்சு சீட்டில் லாஸ்ட் முறை நின்னாங்க. இந்த முறை அவங்க கேட்கக்கூடியது நாற்பத்தைந்து ஐம்பது சீட்டு கேட்குறாங்க. அது சீட்டுகளில் ப பிரச்சனை வருமா, இல்லை ஸ்டாலின் அவர்கள் அதை ச சமாளித்து விடுவாரா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். பட் ஒருவேளை அது ஒரு விரிசலை ஏற்படுத்தினால் நிச்சயமாக ஒரு பெரிய இம்பாக்ட் ஆகும். ஏன்னா ஒரு வெற்றி கூட்டணி ஒரு உடஞ்சா அது ஒரு நிச்சயமாக அது ஒரு பெரிய டிஸ்டர்பாக இருக்கும். அது நடக்க போகிறதா? ஏன்னா அந்த ஒரு புகைச்சல் வந்து சமீப காலமாகவே பெரிதளவில் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அதையும் பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இன்னொரு புறம் விஜய் அதிமுக கூட்டணி இணைவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு, அதாவது என்டிஏ கூட்டணியில் ஒரு பேச்சு, அது ஆதாரமற்ற பேச்சு தான் சொல்லணும். ஏன்னா வரமாட்டார் விஜய் அவர்கள், வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. இருந்தாலும் பாஜக பிடி பிடியில் விஜய் சிக்கினால் வருவார் கூட்டணிக்கு அப்படிங்கும்போது அவர் வந்தார்னா நிச்சயமாக வந்து அதிமுக ஆட்சியை பிடிக்கும். ஆனால் அதுக்கு விஜய் கோஆப்ரேட் பண்ணுவாரா, விஜய் வருவாரான்னா பொங்கலுக்கு பிறகு சில அறிவிப்புகள் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னா நம்ப முடியல. ஏன்னா விஜய் அவர்கள் அப்படி ஒரு அலைன்ஸ்க்கு பாஜக கூட அலைன்ஸ் பண்ணான்னா அது அவர் என்டையராக வந்து முழுக்க அரசியல் வாழ்க்கை முடிந்ததை தான் பார்க்க முடியும். எனிவேஸ் அப்படி ஒரு விஷயம் நடந்தால் இங்கு திமுகவுக்கு எந்த அளவுக்கு அது ஒரு பிரச்சனையாக மாறும் அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். எது எப்படியோ வலுவான கூட்டணி அமைத்தல முதலடியில் அதிமுக வச்சிருக்கிறாங்க. முதல் முறையாக டெல்லிக்கு எதிராக வலுவான அழுத்தம் திருத்தமான கருத்துக்களை எடப்பாடி அவர்கள் பதிவு செஞ்சிருப்பது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் சைனாக இருக்குது அந்த கட்சிக்கு. ஏன்னா பிஎம்கேவோட அலைன்ஸ் நார்த் பெல்ட்டில் ஒரு நல்ல கணிசமான இடங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள். சவுத்தில் ஏடிஎம்கே ஸ்ட்ராங் அப்படின்னு பார்த்தா நார்த்தில் பிஎம்கேவோட ஓ ஓட்டுகள் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங். ரெண்டு பேரும் கொலாபரேஷன் ஆகும்போது அது எந்த அளவுக்கு ஒரு வெற்றி கூட்டணியாக மாறுதுங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். எனிவேஸ் நீங்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணி விரிசல் எந்த அளவுக்கு தாக்க தா பிரிந்தால் தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒருவேள் பாஜக கூட்டணியில் விஜய் இணைந்தால் அது என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஏடிஎம்கே இந்த அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுற விஷயம் அண்ட் ஏர்லியலாக மோடி அவர்கள் வருவது தமிழகம் வருவதற்கு முன்பாக இந்த அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி செட் பண்ணி வைக்கிற விதம் எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் இன்டென்ட்டாக உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு உங்களுடைய ஒப்பீனியன் என்ன இருக்கும்? ஸோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.